சிதம்பரம் அருகே லால்புரம் பகுதியில் எல்லையம்மன் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் அம்மன் சிலை மிகப்பெரிய அளவில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமைகளில் ராகுகால பூஜை 4:30 மணி முதல் 6 மணி வரை நடைபெறும். நேற்று ராகுகால பூஜையை ஒட்டி ஏராளமான பக்தர்கள் கோவிலுக்கு வந்து பல்வேறு பூஜைகள் செய்து வந்த நிலையில் அம்பாளுக்கு முன்பு வைக்கப்பட்ட தேங்காய் திடீரென 3 முறை சுற்றி நகர்ந்து போனது. இதனை பார்த்த பக்தர்கள் எல்லையம்மன் நேரில் வந்து பக்தர்களுக்கு ஆசி வழங்கியதாக மெய்சிலிர்த்து சுவாமியை தரிசனம் செய்து சென்றனர். இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.